அனைவருக்கும் கவட்டை வணக்கம். எல்லா இடத்துலையும் திருட்டு இருக்கு. திருட்டு அப்படின்றது வந்து இந்த ஊரில் இல்லவே இல்லைப்பா, இந்த நாட்டில் இல்லவே இல்லைப்பா அப்படின்னா ஒரு சில கண்ட்ரிகள், சில நாடுகள் தான் இருக்குது. அது ஐரோப்பியன் யூனியன் பக்கத்தில் தான் அந்த நாடுகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம ஊர்லேயும் திருட்டு இருக்குது. செயின் திருடுவார், செயின் செயினை மட்டுமே திருடிட்டு போகிற ஒரு குரூப் இருக்குது. வீட்டை உடச்சி கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு குரூப் இருக்குது. அதே மாதிரி நகைப்பணம் கொள்ளைகள்லாம் அடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு சில குரூப் இருக்குது. அவங்களுக்குன்னு ஒரு வெரைட்டி அந்த ட்ராக் அப்படி இருக்குது. அதே மாதிரி அமெரிக்காவில் திருட்டு அப்படின்னு ஒன்று பார்த்தோம்னா நூதன திருட்டு, ஒரு ஒரு நூதன திருட்டு ஒன்று இருக்குது. என்னடா அது அப்படின்னு சொல்லி தானே பார்க்குறீங்க. ஒரு கடைக்கு போகிறோம், அதாவது வால்மார்ட், காஸ்கோ இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்குது. இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பெரிய பொருட்கள்லாம் அடிக்கடி திருடு போகும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் வந்து அப்படி கிடையாது. பெரிய பெரிய பொருட்களுக்கு எல்லாத்துக்குமே பாதுகாப்பே இருக்காது. ஆனால் சிறு சிறு பொருட்களுக்கும் பாதுகாப்பே இருக்காது. சில பொருட்களுக்கு மட்டும் லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு தானே பார்க்குறோம். இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு ட்ரெஸ்ஸு வாங்குகிறோம் அப்படின்னா ட்ரெஸ் இடத்துல வந்து பயங்கர தீவிர கண்காணிப்பில் வந்து வச்சுருப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸை யார் எடுக்கிறீங்களோ அதுக்கு பில் எப்படி பே பண்ணுறாங்கன்றதை வந்து உங்கள் சிசிடிவி வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். வால்மார்ட்லேயும் சரி, டார்கெட்லேயும் சரி, வால்கிரீன்லேயும் சரி, காஸ்கோலையும் சரி, இந்த மாதிரி அமெரிக்காவில் மிகப்பெரிய ஷாப்பிங், அதாவது வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் அப்படின்றத சொல்லலாம். அங்கே வந்து காய்கறி, பழங்கள் எல்லாமே வந்து வாங்கலாம். எல்லா விதமான பொருட்களும் அங்கே கிடைக்கும். அப்போ நீங்கள் அங்கே போய் வாங்குறப்போ உங்களை வந்து சிசிடிவி வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் வா வாங்குறப்ப நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வாங்குறீங்களா, அதுக்கு வந்து பொருள் வந்து பில் பண்ணுறாங்களா அப்படின்றத வரைக்கும் உங்களுடைய மூன்றாவது கண் பார்த்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு சில பொருட்களுக்கு வந்து லாக் பண்ணியே வச்சுருப்பாங்க. லாக் பண்ணியே வச்சுட்டு லாக் பண்ணியே வச்சுட்டு நீங்கள் அதுக்கான ஒரு அசிஸ்டன்ஸை வந்து கூப்பிட்டா தான் அவங்க வந்து எடுப்பாங்க. அது என்ன பொருள், அது ஏன் அப்படி வந்து பத்திரமா பாதுகாக்கிறாங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. அந்த பொருள் என்ன அப்படின்னா மனிதன் போடுகிற உள்ளாடை.
ఇది ఏంట్రా అయితే?
இல்லை, சிரிப்பா இருக்குல்ல? மனிதன் போடுகிற உள்ளாடை அதி உயர் பாதுகாப்பாக இங்கே வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு கடையில் மட்டும்தான் வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் இங்கே உள்ள வால்மார்ட்டாக இருக்கட்டும், காஸ்கோவாக இருக்கட்டும், இல்லை வால்கிரீனாக இருக்கட்டும், டார்கெட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி அதிக மிகப்பெரிய வணிக நிறுவனங்கள், மிகப்பெரிய ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் அப்படின்றத பார்த்தோம், அந்த அந்த இதை பார்த்தோம் அப்படின்னா சூப்பர் மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து உயர் பாதுகாப்பாக வச்சுருக்கிறது ஜட்டி, சாக்ஸ், இந்த ரெண்டை தான் வந்து உயர் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. நீங்கள் போன உடனே ஒரு டிஷர்ட் எடுத்து கூட நீங்கள் வாங்கிடலாம், நீங்கள் போன உடனே ஒரு பேண்ட் எடுத்து கூட வாங்கிடலாம், நீங்கள் போன உடனே பெண்கள் அடைகிற உள்ளாடைகள் கூட நம்ம வாங்கிடலாம். அதே மாதிரி பெண்கள் உள்ளாடைகள் கூட நீங்கள் பாட்டுக்கு வாங்கி பில்லை போட்டு வந்துடலாம். அதே மாதிரி ஒரு ஷூ வாங்குறீங்களா வாங்கிட்டு வந்துடலாம். அட நீங்கள் வந்து மொத்தமாக வந்து ஒரு பீர் வாங்குறீங்களா வாங்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு வெளியில் வந்துடலாம். ஆனால் நீங்கள் ஒரு உள்ளாடை எடுக்க போகிறீங்க, அதாவது வந்து மனிதன் மனிதன் ஆம்பளையால் ஜட்டி எடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த ஜட்டியை ஒரு கண்ணாடி பெட்டியில் வச்சு பூட்டி அப்படியே சாவியை வந்து மேனேஜர் தான் வச்சுருப்பாரு. சரி, நீங்கள் ஜட்டியை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு ஒன்று நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு அவர் வந்து வருவார். வந்துட்டு எந்த கலர் ஜட்டி நீ செலக்ட் பண்ணிட்டியான்னு பாரு. நீங்கள் போய் அங்கெல்லாம் செலக்டில் நீங்கள் வந்து கண்ணாடியிலே பார்த்து இது இந்த சைஸு இந்த கலரு நீங்கள் முடிவு பண்ணி வச்சுருக்கணும். அவர் வந்து எடுத்து இதுவா அதுவாலாம் கொடுக்கவே மாட்டார். அதனால் என்ன பண்ணுவாருன்னா நீங்கள் ரெடியாக பார்த்து வச்சுருக்கணும். பார்த்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் வந்துடுவாங்க. வந்துட்டு எப்பா இந்த இது க இந்த இதை கொடுப்பா அப்படின்னா டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாங்க. நான் இந்த மாதிரி தான் வந்து ஆச்சரியப்பட்டேன். என்னையா அது, ஐயோ என்னையா அது, என்ன நாசாக்கு கூட இவ்வளோ பெரிய பாதுகாப்பு இல்லை, நீங்கள் என்ன அது இப்படி பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா இதுதான் இங்கே வந்து அதிகமாக திருடு போகக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி சொன்னவொடனே அதிர்ச்சி ஆயிட்டேன். ஐயையோ, டெய்லி ஜட்டி போட போதெல்லாம் இந்த ஞாபகம் வருது, ஏண்டா இதையாடா தூக்கிட்டு போறீங்க அப்படின்ட்டு இருக்கு. இந்த மாதிரி பொருட்கள் தான் இங்கே அதிகமாக திருடு போகிறது. அதனால இதற்கு உயர் பாதுகாப்பு, எது ஜட்டிக்கு சாக்ஸுக்கும் வந்து உயர் பாதுகாப்பு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது வந்து ஒரு ஆச்சரியமான ஒன்று. சரி, அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நானும் டார்கெட் போனேன், வால்மார்ட் போனேன், வால்கிரீன்ஸ் போனேன். இதே மாதிரி பாதுகாப்பு தான் வச்சுருக்காங்க. என்னன்னா நான் ஒரு ஜட்டி எடுக்க போய் இப்படி ஒட்ட இதெல்லாம் இங்கே தனியாக நடக்குதே அப்படின்னு சொல்லி தான் இருக்குது. நம்ம மதுரையில் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து தூக்கி போட்டிருப்போம், ஏ எடுத்துக்க அப்படின்னு சொல்லி தூக்கி பத்து எதை எடுத்தாலும் பத்து எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு பத்தை பதினொன்னா எடுத்தாலும் நம்ம கண்டுக்கிற மாட்டோம். ஆனால் இங்கே ஒரு ஜட்டி அதிகமாக திருடு போகுது அப்படின்றத வந்து பார்க்குறப்ப மிகவும் ஒரு அதிர்ச்சியான செய்தியாக இருக்குது. சரி, இன்னும் பல பல தகவல், இதெல்லாம் ஒரு செய்தியாடா அப்படின்னு தானே கேட்குறீங்க, வேற என்ன பண்ணுறது, வேற இதை பார்த்தவொடனே எனக்கே அதிர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பல தகவல் தெரிய நீங்கள் இணைந்திருங்கள். இது உங்கள் kavattai talks. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.